கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, தவக்காலத்தில் முதல் ஞாயிறில் நாம் இருக்கின்றோம். தவக்காலத்தின் இந்த முதல் ஞாயிறிலே ஆண்டவர் சோதிக்கப்படுவதை வாசகம் நமக்கு சொல்லியது, நற்செய்தி வாசகம். ஆகவே வாழ்க்கையிலே ஓயாத போராட்டங்கள் எல்லோரிடமும் இருக்கிறது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது என்பதை இதை சுட்டி காட்டுகிறது. இந்த சோதனையின் பின்னணியை சற்று சொல்லி பிறகு மூன்று சோதனைகளையும் எப்படி நம் வாழ்வில் ஓயாத போராட்டமாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி வாழ முடியும், வாழ வேண்டும், ஆண்டவரைப் போல நாமும் இதிலிருந்து வெற்றி பெற முடியும் என்பதை சுட்டிக்காட்டி முடிக்க விரும்புகிறேன். பின்னணி: இயேசுவுக்கும் சாத்தானுக்கும் நடைபெற்ற உரையாடலை நாம் இங்கே காணுகிறோம். இருவருமே விவிலியத்திலிருந்து தான் மேற்கோள்கள் காட்டி ஒருவர் ஒருவரிடம் பேசிக்கொள்கிறார்கள். இந்த இயேசுவினுடைய சோதனை அவருக்கு மட்டுமே நடந்த ஒரு தனி அனுபவம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த சோதனை நடைபெற்ற பொழுது வேறு யாரும் இல்லை, இவர் மட்டும்தான் இருந்தார். ஆகவே தனக்கு ஏற்பட்ட தனது அனுபவத்தை தானாகவே முன்வந்து தனது சீடர்களிடம் பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வு இது. ஆகவே வேறு யாருமே இல்லை, சாத்தான் இயேசு இருவர் தான் இருந்தார்கள். ஆனால் இது நற்செய்தியிலே எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து இதை தன்னுடைய சீடர்களிடம் தன்னுடைய பணிவாழ்வின் ஆரம்பத்தில் இப்படி நடந்தது என்று என்றாவது ஒரு நாள் அவர் சொல்லியிருக்க வேண்டும். ஆகவே இந்த தனி அனுபவம் இயேசு சாத்தானோடு தன்னுடைய பணிவாழ்விலே ஆரம்பத்திலே நடந்த இந்த போராட்டம் எதை குறிக்கிறது? ஏன் இதை இந்த தனி அனுபவத்தை தன்னுடைய சீடர்கள் முன் வைக்கிறார்? அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம். எதற்காக இவர் இதை தன்னுடைய சீடர்களிடம் வைக்கிறார் என்றால், அவருக்கு என்ன நடந்ததோ அது கண்டிப்பாக தன்னை பின்பற்றக்கூடிய சீடர்களுக்கும் நடைபெறும் என்பதை தெள்ளத் தெளிவாக தன்னுடைய சீடர்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லுகின்றார். தனக்கு என்ன நடந்ததோ, எப்படி போராட்டம் வந்ததோ, எப்படி அலைக்கழிக்கப்படுகிறாரோ அதே போன்று தன்னை பின்பற்றுகின்ற யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் இது நடைபெறும் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார்.
இரண்டாவது பகுதிக்கு செல்வோம். இதுதான் பின்னணி. தனக்கு நடந்ததை தன்னுடைய சீடர்கள் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கும் நடக்கும், உங்களுக்கும் எனக்கும் நடக்கும். அதுதான் பாயிண்ட். ஏன் இந்த சோதனை? அவருக்கு என்ன நேர்ந்தது? எதற்காக சோதிக்கப்படுகிறார்? இதுதான் இந்த மூன்று சோதனைகளை உள்ளடக்கிய இரண்டாவது பகுதி. நீர் இறைவனின் மகனானால் திசை திருப்புகின்ற வேளை. அவர் கடவுளுடைய மகன் என்பது அவருக்கு தெரியும், சாத்தானுக்கு நன்கு தெரியும். ஆகவே தெரிந்துதான் அதை ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்துகிறான். நீ இறைவனின் மகனானால் இந்த அப்பங்களை, இந்த கல்லை அப்பங்களாக மாற்றும் என்று அவர்களுக்கு சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்தது எதற்காக என்பதும் சாத்தானுக்கு தெரியும். அவர் வந்தது மனிதர்களை மீட்க, கீழ்ப்படிதலால் தந்தை தனக்கு இட்ட கட்டளையை தலைமேற்கொண்டு கீழ்ப்படிதலோடு இந்த மக்களை மீட்க வேண்டும், இவ்வுலகிற்கு மீட்பை தர வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு அவர் இந்த உலகிற்கு வந்தவர். இந்த கீழ்ப்படிதலை இறைவனது திருவுளத்தை இவர் செய்ய விடக்கூடாது என்பதை மாற்றுவதற்காகத்தான் நீர் இறைவனின் மகனானால் இப்படி செய்யும், இப்படி செய்தால் மக்களை நீர் மீட்க முடியும், இந்த கற்களை அப்பமாக மாற்றினால் ஒரு மேஜிக் பண்ணால் ஜிபும்பான்னு ஏதாவது பண்ணிங்கன்னா எல்லாரும் உங்கள் கூட வரப்போகிறாங்க, எதற்காக நீர் கடினப்பட வேண்டும் என்று எளிதான ஒரு வழியை சொல்லித் தருகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக இருக்கிறார். தான் எதற்காக வந்தோம், என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். இந்த உணவு, இந்த கற்களை அப்பமாக மாற்றுவது ஒரு உணவு அல்ல. ஆனால் நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்பதை அவர் தெளிவாக அறிந்திருந்ததால் அந்த புதுமையை அவர் செய்யவில்லை. கடவுள் மகன்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் செயல்முறைகள் மாறியிருந்தது. யோவான் எழுதிய நற்செய்தி 4வது அதிகாரம் 34வது வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். இயேசு அவர்களிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் கீழ்ப்படிதல், அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே எனது உணவு. அருமையாக சொல்லுகிறார். என்னுடைய உணவு என்பது இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான். ஆகவே இந்த இறைவனது திருவுளத்தை நாமும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித் தருகின்ற பாடம். இந்த போராட்டத்திலே அவர் நமக்கு சொல்லித் தருவது அதுதான். சற்று யோசித்து பாருங்கள். இறைவனது திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு இல்லறம், துறவரம், தனியறம், எந்த அறமாக இருக்கட்டும், அதிலே முழு மனதோடு இறைவனது திருவுளத்தை நான் அறிகிறேன், அதை நிறைவேற்ற என்ன செய்ய முடியும் என்பதை எவ்வாறு நான் நினைத்து பார்க்கிறேன் என்று சற்று யோசித்து பார்ப்போம். ஆகவே இப்பொழுது இரண்டாவது சோதனைக்கு, போராட்டத்திற்குள் நாம் செல்லுவோம்.
உலகத்தின் அரசர்கள் அனைத்தையும் காட்டி நீர் என்னை வணங்கினால் முழு அதிகாரத்தையும் உனக்கு தருகிறேன். இது அடுத்த ஒரு கவர்ச்சியான ஒரு செயல்பாடு. நீர் என்னை வணங்கினால், நீர் இறைவனின் மகன், ஆனால் நீர் என்னை வணங்கினால் உனக்கு இவை எல்லாவற்றையும் தருகிறேன் என்று சாத்தான் சொல்லுகிறான். நன்று யோசித்து பாருங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், இல்லறம், துறவரம், தனியறம், எல்லா அறத்திலும் இந்த அதிகார பசி இருக்கிறதா இல்லையா என்று சற்று யோசித்து பார்ப்போம். என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். அதிகார பசி, ஆணவ பசி, அடக்குமுறை என்ற ஒரு விதமான பசி, ஒரு விதமான மூர்க்கத்தனமான எண்ணங்கள், கண்முடித்தனமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றது, பழிவாங்க வேண்டும் என்ற ஆவல், ஆசை பலரை ஆட்டி படைப்பதை நாம் பார்க்கிறோம். அதிகாரம், the power, எவ்வளவுக்கு நம் குடும்பங்களை, நம் உறவுகளை பாழ்படுத்துகிறது என்று சற்று யோசித்து பார்ப்போம். இயேசுவின் சீடர்களிடம் இந்த அதிகார போக்கு இருந்தது. ஜெபதேயுவின் அம்மா வந்து அவர்களிடம், இயேசுவிடம் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறார். வலப்புறம் ஒருவன், இடப்புறம் ஒருவன் இருக்க உமது அரசிலே வாய்ப்பு தாரும் என்று கேட்டார். அதனால் சீடர்களிடம் சிறிய சலசலப்பு, உறவு முறிந்தது, உறவு பிரிந்தது. அவர்களுக்குள் ஒரு விதமான எண்ணங்கள். இந்த அதிகாரம் நம்முடைய குடும்பங்களிலே எவ்வளவு அழுத்தமாக இருக்கிறது என்று சற்று யோசித்து பார்ப்போம். லூக்கா எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 25வது வசனத்தில் இந்த அதிகாரத்திற்கும் ஆணவ போக்கிற்கும் ஆண்டவர் பதில் சொல்ல வேண்டும் என்பதை அறிந்திருந்ததால் அவர் ஒன்றுமே சொல்லாமல், பதில் பேசாமல் இருந்துவிட்டார். சாத்தானுக்கு வேறு பதிலை சொல்லுகிறார். விவிலியத்திலிருந்து அவரும் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். அவர் அதை வென்றதனால்தான் இந்த வார்த்தையை அவரால் பிற்காலத்தில் சொல்ல முடிந்தது. லூக்கா எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 25வது வசனத்தில் நாம் இவ்வாறு பார்க்கிறோம். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அருமையான வாக்கியம். ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் முழு அதிகாரம். வாழ்ந்த அரசர்கள், வீழ்ந்த அரசர்களை நாம் அறிவோம். அனைத்தையும் பெற்றிருந்தாலும், குடும்பத்தை ஆட்டி படைத்து பயமுறுத்தி எல்லாம் செய்தாலும், பிளாக்மெயில் பண்ற மாதிரி எல்லாம் செஞ்சாலும் எதை சாதிக்கப் போகிறோம்? யாரை வெல்லப் போகிறோம்? என்னோடு இருக்கின்ற என்னுடைய மனைவியையும் கணவனையும் உறவினர்களையும் வெல்லப் போகிறோம்? இதற்காகவா குடும்பத்திற்குள் ஆண்டவர் நம்மை அழைத்து வந்தார்? இதற்காகவா நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார்? இல்லை.
ஆகவே அந்த உறவை இழந்து விடாமல் இருப்பதற்காக எல்லாம் இருந்தாலும் இறைவனோடும் மனிதர்களோடும் இருக்கக்கூடிய உறவை ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாக இந்த வார்த்தையிலே சொல்லுகிறார். உலகமெல்லாம் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் அதனால் வரக்கூடிய பயன் என்ன? ஆண்டவர் அருமையான வார்த்தைகளை சொல்லித் தருகிறார். இந்த சோதனை, இந்த போராட்டம் எல்லா குடும்பங்களிலும் இருப்பதை பார்க்கிறோம், எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பதை பார்க்கிறோம், எல்லா இடங்களிலும் நிறுவனங்களிலும் பங்குகளிலும் இருப்பதை பார்க்கிறோம். ஓயாத போராட்டம், நீயா நானா, எதை சாதிக்கப் போகிறோம்? மூன்றாவது சோதனைக்குள் நாம் செல்லுவோம். மூன்றாவது ஓயாத போராட்டம். நான் உங்களை சிந்திப்பதற்காகத்தான் நிறுத்தி நிதானமாக சொல்லுகிறேன். மூன்றாவது சோதனைக்குள் நாம் செல்லுகிறோம். நீர் இறைமகனானால் என்றால் இரண்டாவது முறை சொல்லுகிறான். கடவுள் அவனுக்கு தெரியும், இருந்தாலும் நீர் கடவுளின் மகனானால் இறைவனின் பராமரிப்பை சோதித்துப்பார். அவர் கரங்களிலே தாங்குவார். கீழே விழுகின்ற பொழுது அவர்கள் தாங்கி இருக்கிறார். தான் முதல் வாசகத்திலே பார்த்தோம், படித்தோம். இஸ்ராயல் மக்களை தாங்கினார், வழி நடத்தினார், பாலும் தேனும் பொழிகின்ற நாட்டிற்குள் அவர்களை அழைத்து வந்தார். அவருடைய பராமரிப்பு மிக பெருமையானது, மிக அற்புதமானது, ஆச்சரியமானது. இருந்தாலும் சோதித்து பாரேன், ஒரு முறை கீழே விழுவதைப் போல விழு, அவர் தாங்கிக் கொள்கிறாரா என்று பார்ப்போம் என்று தூண்டி பார்க்கிறான் சாத்தான். அவரையே நம்பி வாழுகின்ற யாராக இருந்தாலும், இல்லறம், துறவரம், தனியறம், அவரை பற்றித்தான் பற்றுக்கோடாக கொண்டு வாழுகிறேன் என்று வாழ விரும்புகின்ற யாராக இருந்தாலும் இந்த சோதனை உண்டு. கடவுள் தான் உன்னை காப்பாற்றுவார்ல, ஏன் நீ இப்படி செய்யக்கூடாது? கடவுள் தான் உன்னோடு இருக்கிறார்ல, செஞ்சு பாரேன், இப்படி பண்ணி பாரேன், அப்படி பண்ணி பாரேன், ஒரு பெயரை கெடுத்து பாரேன், இன்னொருவரை இப்படி செய்து பாரேன், இன்னொருவரை அப்படி செய்து பாரேன் என்று தூண்டிக்கொண்டே இருப்பான். ஆண்டவருடைய பராமரிப்பு மிக அற்புதமானது. ஆகவே தான் நாம் பார்க்கிறோம், படிக்கிறோம், அவரையே நம்பி வாழுகின்ற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவர் காப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு நாளும் யூதன் கடவுளை சோதித்து பார்ப்பதே இல்லை. இது அவருடைய பழக்கத்திலே இல்லை. கடவுளை நம்பி இருக்கின்ற யூதன் கடவுளை நம்பியே வாழுவான். அது வெற்றியாக இருக்கட்டும், தோல்வியாக இருக்கட்டும். ஒரு நாளைக்கு கடவுளை டெஸ்ட் பண்ணி பார்க்குறேனே, நீங்களும் நானும் வேணால் அன்பை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய மனைவி என்னை முழுமையாக அன்பு செய்கிறாளா, என்னுடைய கணவர் என்னை முழுமையாக அன்பு செய்கிறாரா என்று நாம் டெஸ்ட் பண்ணுவோம். இந்த டெஸ்டிங்க்கு வேலையே இல்லை யூதனுடைய வாழ்க்கையில். யாவை நம்புகிறேன், யாவே எல்லாம் செய்வார் என்று கண்மூடித்தனமாக அவர் மீது பற்று கொண்டு வாழுகின்ற இனம் யூத குலம். ஆகவே ஆண்டவர் உன்னுடைய கடவுளை சோதிக்காமல் இருப்பாயாக என்றும் சொல்லியிருக்கிறது என்று ஸ்ட்ராங்கான வார்த்தையை சொல்லுகிறார். சோதனைக்கு இடமில்லை, ஆண்டவருடைய பராமரிப்பையும் பாதுகாப்பிற்கும் இடமே இல்லை. ஏனென்றால் அதுதான் எங்கள் வாழ்வாக அமைந்தது. அதுதான் நாங்கள் இன்று இப்படி இருக்கிறோம் என்றால் அது அவருடைய பாதுகாப்பும் பராமரிப்பும். என்ன நடந்தாலும் சரி, 40 ஆண்டுகள் நாங்கள் வனாந்தரத்திலே சுற்றி திரிந்தோம். வந்து இந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிலே வாழ்கின்ற பொழுதும் கூட ஏராளமான துன்பத்தை சந்தித்திருக்கிறோம், அவமானங்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் ஆண்டவரை நாங்கள் சோதித்ததே இல்லை. ஆகவே இது யூதனுடைய பழக்கத்திலே இல்லாத ஒன்றை செய்யுமாறு அந்த சாத்தான் சொல்லுகிறான். சீராக் ஞானாகமம் புத்தகத்தில் நாம் இவ்வாறு படிக்கிறோம். சீராக் 2வது அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள அந்த வசனங்கள் எவ்வளவு ஆழமாக அந்த யூதர்களிடம் சென்றிருக்க வேண்டும் என்று பாருங்கள். ஆண்டவரிடம் பற்றுறுதி, இதுதான் தலைப்பு. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால், ஆண்டவரோடு வாழ வேண்டும், ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும், அவர் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீ வாழ நினைத்தால் கண்டிப்பாக துன்பங்கள் உண்டு. சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மை உள்ளவனாய் இரு. இதுதான் கஷ்டம். இல்லறம், துறவரம், தனியாரம் எல்லாத்துலேயும் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் முடியாது. எங்கேயாவது ஏதாவது கொளுத்தி விட்டு பார்க்கலாமா, ஏதாவது பண்ணி பார்க்கலாமா, ஏதாவது விட்டு பார்ப்போமே என்ற இந்த சிந்தனை நம்மை ஆட்டி படைக்கிறது. உண்மை உள்ளவனாய் இரு, உறுதியாக இரு, துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே, ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்னுடைய வார்த்தைகள் அல்ல இது, நானாக சொன்ன வார்த்தைகள் அல்ல, ஆண்டவருடைய வார்த்தைகளைத்தான் உங்களுக்கு படிக்கிறேன். ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள். நம்மோடு இருக்கின்றவர்களே நமக்கு எதிரிகளாக மாறக்கூடிய காலம் இது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஒருவர் ஒருவருக்காக பணம், காசு, பொருளுக்காக அடித்துக் கொள்கின்ற காலம் இது. ஆனால் ஆண்டவரை சிக்கென பிடிப்போருக்கு வளமை கிடைக்கும் என்று சொல்லுகிறார். மீண்டும் நாம் இந்த சோதனைகளை எப்படி வெல்ல முடியும் என்ற மூன்றாவது பகுதிக்கு செல்கிறோம். மூன்று சோதனைகளையும் உங்களுக்கு சொன்னேன். ஓயாத போராட்டங்கள், இவைகளை வெல்ல முடியுமா? இவைகளுக்கு மத்தியிலே வாழ முடியுமா? வாழ முடியும், வாழ வேண்டும் என்றுதான் இந்த தனிப்பட்ட தன்னுடைய தனி அனுபவத்தை, யாருமே அறிந்திராத இந்த அனுபவத்தை, ஒருவருமே பார்க்காத, ஒருவருமே கேட்காத இந்த தனக்கும் சாத்தானுக்கும் நடந்த அந்த உரையாடலை, போராட்டத்தை ஆண்டவர் தன்னுடைய சீடர்களிடம் சொல்லி இருக்க வேண்டும். அவர்களை இந்த சோதனையை சொல்லி உற்சாகப்படுத்தி இருக்க வேண்டும். பின்வாங்காதீர்கள், இது நடக்கும், சாத்தான் உங்களை எல்லா விதத்திலும் சோதிப்பான், ஓயாத போராட்டமாக இருக்கும் நம் வாழ்வு, ஆனாலும் சோர்ந்து விடாதீர்கள் என்று நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதற்காக 2-3 வாக்கியங்களை மட்டும் படித்து முடிக்க ஆசைப்படுகிறேன். யோவான் எழுதிய நற்செய்தி 16வது அதிகாரம் 33வது வசனத்தில் இவ்வாறு இயேசு சொல்லுகிறார். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு. அவர் இல்லைன்னு சொல்லலை, துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். அருமையான தெய்வம், ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி கொண்ட அந்த உயிர்த்த ஆண்டவருடைய அருள் ஆசீர் நற்கருணை வழியாக, ஒப்புரவு அருட்சாதனம் வழியாக நமக்கு ஏராளமாக கிடைக்கிறது. வாழ முடியும், வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10வது அதிகாரம் 13வது வசனத்தை படிக்கிறேன். பிறகு 12ஐ படிக்கிறேன். உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. பெதற்றாங்க, ஐயோ அப்பா இப்படி போச்சு அப்படி போச்சு அதாச்சு இதாச்சுன்னு போட்டு புலம்புவாங்க. இல்லை, மனிதருக்கு ஏற்படுகின்ற சாதாரண சோதனை தான். கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் உங்களை சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார். நல்ல அற்புதமான வார்த்தைகள். இந்த ஆலயத்தை விட்டு, பேராலயத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்லுகின்ற பொழுது ஆழமாக பதித்து வையுங்கள். என்னுடைய சக்திக்கு மேல் என்னை ஆண்டவர் சோதிப்பது இல்லை. எனக்கு நன்றாக தெரியும், என்னை சுற்றி ஒரு வலை பின்னுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த வலையிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். ஆண்டவர் சொல்லி தந்திருக்கிறார். ஆகவே சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருளுவார். அதிலிருந்து விடுபடவும் வழி சொல்லுவார். அருமையான தெய்வம். ஆகவே அப்படிப்பட்ட தெய்வம் சோதனை வருகின்ற பொழுது வலிமை தந்து அதிலிருந்து விடுபடவும் வழி சொல்லுகின்ற தெய்வம். ஆகவே அந்த தெய்வம் இறுதியாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4வது அதிகாரம் 15வது வசனத்தில் இவ்வாறு படிக்கிறோம். எபிரேயர் 4:15. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். ஆகவே அந்த தெய்வத்தை பெற்றிருக்கிறோம். அந்த அருள் ஆசீர் நம்மோடு இருக்கட்டும். நாம் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள், ஓயாத போராட்டங்களை இயேசு கிறிஸ்துவும் சந்தித்திருக்கிறார். நற்கருணை வழியாக, அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரை வழியாக இறைவன் நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார். ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். பின்வாங்கி சென்று ஓடி ஒளிந்து தற்கொலை அது இது என்று வாழ முடியாது என்று தாழ்வு மனப்பான்மைக்குள் சென்று தடம் தெரியாமல் ஓடக்கூடியவர்களாக இல்லாமல் ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்வு கண்டிப்பாக இறைவனது அருளோடும் ஆசீரோடும் எதிர்த்து நின்று சவால்களை சந்திக்கக்கூடிய ஆற்றலை பெற்று வாழ வாழ்ந்த அன்னை வழியாக செபிப்போம். கருவறை டு கல்லறை, வூம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்க தொடர்ந்து செபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிந்து நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.